அடியார்களே, திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் வாயுலிங்கம் அருகில் அடியார்க்கும் அடியேன் அன்னதான அறக்கட்டளை சார்பாக மாதா மாதம் பௌர்ணமி அன்று அடியார்களை அமர வைத்து வாழை இலையில் அறுசுவை உணவுடன் வடை பாயாசத்துடன் உணவு அளிக்கிறார்கள். இவர்கள் சேவையை நாம் மனதார பாராட்டுவோம்.
அம்பலம். அடியார்களே, திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் நிருதிலிங்கம் அருகில் போரூரிலிருந்து ஐயன் சிவனடியார் ஆறுமுகம் சித்ரா தம்பதியர் சுமார் பதினைந்து ஆண்டுகளாக பல அடியார்களிடம் பல அடியார்களிடம் நிதி உதவி பெற்று மிக மிக சிறப்பாக அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கிரிவலப்பாதையில் எத்தனையோ இடத்தில் அன்னதானம் செய்கின்றார்கள். இந்த இடத்தில் வாழை இலையில் அமர வைத்து அடியார்களுக்கு குரு பூஜை செய்து அவர்களை அண்ணாமலையாராக நினைத்து மிகவும் பணிவுடன் இந்த சேவையை செய்கின்றார்கள். இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த இடத்தை இலவசமாக கொடுக்கின்ற ஐயா பேருங்க ஐயா கௌதம் ஐயாவும் அவரது குடும்பத்தாரும் பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ அடியேன் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வணங்கி பிரார்த்தனை செய்கின்றேன். தானத்திலே சிறந்ததே அன்னதானம். இதை யார் ஒருவர் செய்கின்றார்களோ அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்துணை தடங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கி நலமாக வாழ்வார்கள். இல்லை இல்லை வாங்க, கரெக்டாக வாங்க. இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்களால் முடிந்த அளவு சிறு உதவியாக இந்த அன்னதான உதவிக்கு செய்தால் நீங்கள் இதுவரை அனுபவித்து இருக்கின்ற அத்துணை பிரச்சனைகளும் நீங்கி சிறப்பாக வாழ்வீர்கள். நம்மால் இது போன்று ஒரு சிறப்பான சேவையை செய்ய முடியவில்லை என்றாலும் நம்மளால் முடிந்த ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் அன்னதானமாக இவர்களுக்கு கொடுத்தால் அதை அடுத்த அடியார்களுக்கு அன்னதானமாக செய்வதற்கு மிகவும் ஒரு உறுதுணையாக இருக்கும். ஆகவே இதை தொடர்ந்து செய்கின்ற ஆறுமுகம் குடும்பத்தாருக்கும் இந்த இடத்தை இலவசமாக கொடுக்கின்ற ஐயா குடும்பத்தாருக்கும் அடியேன் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கின்றேன். எல்லா அடியார்களும் கொஞ்சம் அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லுங்க. அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு. இந்த அன்னதானம் செய்கின்ற ஆறுமுகம் குடும்பத்தாருக்கும் இந்த இடத்தை இலவசமாக கொடுக்கின்ற ஐயா கௌதம் ஐயாவிற்கும் வாழ்வாங்கு வாழ அடியார்கள் வாழ்கவளுடன் சொல்லுங்க. வாழ்கவளுடன், வாழ்கவளுடன், வாழ்கவளுடன். நன்றி அடியார்களே. உணவை கொஞ்சம் வீணாக்காமல் எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கி சாப்பிடுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.